உடனுக்குடன் நேரலை செய்தி. தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரதான அருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் நேரலையில் அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தடை எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்?
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றால அருவிகளில் தற்போது வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, பழைய குற்றால அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட 3 அருவிகளிலும் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாளைய தினம் சாரல் திருவிழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக தற்போது நடைபெற்று வரும் நிலையில் தற்போது அருவிகளில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட காரணத்தினால் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் மழையானது மலைப்பகுதிகளில் குறைந்து அருவிகளில் தண்ணீர் வரத்து சீரானவுடன் குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க உடனடியாக அனுமதி வழங்கப்படும் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி ரஞ்சித்.